வானின் நிழல். அன்பு சூழ் பறம்பு என்பது தாவர உலகம். ஓரறிவு இரண்டறிவு என அனைத்து உயிர்களும் அரசாளும் இடம். இந்த உயிர்க்கண்ணியில் ஆறறிவு மனிதன் கடைசி உயிரிதான். இதில் யார் மீது போர் தொடுக்கப் போகிறார் சேரமான் என்று அகவையில் குறைந்த பறம்பு வீரன் சிரிக்க சேர வீரன் திடுக்கிட்டான். இப்பிறப்பின் வாழ்நாள் முடியும் அரசர்களே பறம்பின் மீது போர் தொடுப்பார்கள் என்று மூத்த பறம்பு வீரன் கூற சேர வீரன் பேரதிர்ச்சிக்கு உள்ளானான். ஒரு நாழிகை முன்பு பறம்பின் எல்லையிலிருந்த முத்திரமலையின் வழியே நுழைந்த சேர வீரன் வேழக்காட்டில் செல்கையில் இரண்டு பறம்பு வீரர்கள் வழி மறைத்து, யார் நீ, எங்கு செல்கிறாய் என்று கேள்வி எழுப்பினர். சேர நாட்டின் தூதுவன் நான். பறம்பின் த சேர நாட்டின் தூதுவன் நான். பறம்பின் குலத்தலைவன் பாரியை பார்க்க வேண்டும். எதற்காக? சேரவேந்தர் பறம்பின் மேல் போர் தொடுக்க விழைகிறார். போர் தூதுவனாக என்னை அனுப்பியுள்ளார் என்ற மிரட்டல் தொனியில் பேசிய தூதுவனின் கண்களில் செருக்கு மிளிர பறம்பு வீரர்கள் இருவரும் அவ்வாறு பதிலுரைத்தனர். இருவரின் முகத்திலும் பரிகாசம் மிளிர்ந்தது. போரென்று கேட்டதும் கண்களில் கலக்கத்தை மட்டுமே இதுவரையில் கண்டிருந்த தூதுவன் முதன் முதலாய் களிப்பை கண்டான். இருவரின் பதில்களை கேட்டதும் பேச்சிழந்து நின்றான். அடுக்கடுக்கான மேகங்கள் தவழும் வானத்தைப் போல பறம்பு மலை எண்ணற்ற மலைகளும் குன்றுகளும் அடற்காடுகளும் வானுடன் பின்னி பிணைந்த நீண்டதொரு மலைத்தொடர். அதன் உயர்ந்த முகடுகள் பெருந்தூண்களாய் வானை தாங்கி நிற்க தொலைவிலிருந்து பார்க்கையில் அவை பச்சை வானமாய் தோன்றின. வானிலிருந்து பார்க்கையில் பச்சை கடலாய் அலையாடின. காற்று மரங்களின் தலையை கோதிச் செல்கையில் கடலலை போன்று கிளைகள் அசைந்தாடின. ஓகே. மூன்று பேரரசுகளின் எல்லைகளை பிரித்து வளத்தால் உயர்ந்திருந்த பறம்பு மலையின் வளம் சொல்லில் அடங்காதது. தென்னகத்தின் பேரரசர்களான சேர, சோழ, பாண்டியர்கள் வளத்தை பெருக்கி நாட்டின் எல்லையை பெருக்க முயன்று வருகையில் பாரி கொடையின் எல்லையை பெருக்கிக் கொண்டிருந்தான். மூவேந்தர்களால் அழிக்கப்பட்ட பழங்குடிகளுக்கு அடைக்கலம் அளித்தான். பாரியின் கொடைத்தன்மை புலவர்களாலும் பாணர்களாலும் போற்றப்பட பழங்குடியினருக்கு அடைக்கலம் அளிப்பது மூவேந்தர்களை சினங்கொள்ள செய்தது. பறம்பை கைப்பற்றும் வழிகளை மூவேந்தர்களும் தேடி வந்தனர். சேர தூதுவனை வா என்று மகிழ்வுடன் அழைத்தவாறு பறம்பு வீரர்கள் நடந்தனர்.
பைங்குளம் போன்று அசைந்த புல்வெளி மூவரையும் வரவேற்றது. மேலாடை இல்லாமல் பறம்பு வீரர்கள் இருவரும் முன்னே சென்றனர். மூத்தவனின் தோளில் வில் பதிந்த இடத்தில் தோல் தடித்திருந்தது. அம்பரா துணியில் அம்புகள் அடக்கத்துடன் தலைகுனிந்திருந்தன. இடையிலிருந்த திருநகத்தில் வாள் புதைந்திருந்தது. இளையவன் இரண்டு குறுவாட்களை முதுகிலிருந்த வாரில் சொருகியிருந்தான். செந்நிற நாரில் கேசத்தை முடிந்திருந்தான். இருவரின் கண்களும் மரங்களின் அசைவையும் பறவைகளின் ஓசையையும் நிறையிட்டு கேட்டுக்கொண்டிருந்தன. அவர்களை பின்தொடர்ந்த தூதுவன் பருத்தி ஆடை உடுத்தி பொன்னாலான முப்புரியை கழுத்தில் அணிந்திருந்தான். கண்களால் பாதையை பிரதியெடுத்து இடங்களை மனதில் பதியனிடத் துவங்கினான். சேரவேந்தருடன் இசைந்து சேர மக்களைப் போல நீங்கள் மகிழ்ந்திருக்க கூடாதா? பறம்பு வீரர்களின் மனதில் இருப்பதை அறிய சொற்களால் தூண்டிலிட்டான் தூதுவன். நாங்கள் மனிதர்கள் அல்ல, பறம்பினர். புருவங்கள் குவிய விளங்கவில்லை என்றான் தூதுவன். ஆசைகளை துரத்துபவர்கள் மனிதர்கள். தன்னிறைவு அடைந்தவர்கள் பறம்பினர்கள். நீங்கள் ஆசைகளை குவித்து வாழ்வை சுமந்து செல்கிறீர்கள். நாங்கள் இயற்கையுடன் கைகோர்த்து இயைந்து செல்கிறோம். வாழ்வு பின்தொடர்ந்து வருகிறது. பாரியினுடைய தந்தை வேல்பரிதி இல்லாத நிலையில் பறம்பை பாரியால் எவ்வாறு காக்க இயலும்? நிலமிறங்கும் இடிகளில் வேறுபாடு என்ன? வேல்பரிதி நீரிடி எனில் பாரி நெருப்பு இடி. அவர் போர் புரிவதை காண நான் ஆவலாயிருக்கிறேன் என்றான் இளையவன். பாரிக்கு நல் பாரிக்கு நல்லுரைகள் கூற அமைச்சர் எவரும் இல்லையா? மூத்தவர் வாரியன் இருக்கிறார். அவரிடம் பேசலாமே. பகையின் நிழல் கூட மிச்சம் இருக்கக்கூடாது என சேர நாட்டின் மேல் போர் தொடுக்கும்படி கூறுவார் என்ற மூத்தவன் பெருஞ்சத்தத்துடன் சிரித்தான். பறவைகள் கிளைகளிலிருந்து பறந்து சென்றன. வார்த்தைகள் முனைமுறிந்து விழ தூதுவன் அமைதியானான். கற்சாலையை கீறினால் வடியும் பாலை போன்று தொலைவில் அருவி ஒன்று ஒழுகிக் கொண்டிருந்தது. மெல்லிய புகைமூட்டமாய் மேகம் தவழ்ந்து வர சில்லிப்புடன் நிலம் இருளடைந்தது. வழி தெரியாமல் மூவரும் நடந்தனர். செந்நிற கருநிற பாறைகள் நிலமொட்டுக்களாய் முளைத்திருந்தன. உணவுக்காக தங்குமிடத்தில் பழங்களையும் கிழங்குகளையும் பறம்பினர் சேகரித்து வர நாள் முழுவதும் நடந்தனர். இரவில் சிறிது நேரம் ஓய்வெடுத்துவிட்டு தீப்பந்தங்களை கையில் ஏந்தி நடந்தனர். அதிகாலை சூரியன் பொன்னொளியால் மலையின் இருளை கழுவிவிட துவங்கினான். இன்னும் எவ்வளவு தொலைவு என்று கேட்டான் தூதுவன். கால்களுக்கா மனதிற்கா? என்ன வேறுபாடு? தொலைவு என்பது மனதை பொறுத்தது. நீ பதட்டத்தில் இருக்கிறாய். எனவே நீண்ட தொலைவென எண்ணுகிறாய். நேற்றிலிருந்து நடந்து கொண்டிருக்கிறோம். குரலில் எள்ளல் தொனித்தது.
நாடுகளைப் போன்று நிலத்தின் வயிற்றைக் கிழித்து பாதை அமைப்பவர்கள் அல்ல நாங்கள். காணுயிர்கள் கட்டியாளும் பெருங்காட்டில் முளைக்கும் ஒவ்வொரு புல்லின் நுனியையும் செடியையும் உச்சி முகர்ந்து வரவேற்பவர்கள். பாறை இடுக்கில் நுங்கு நீர் போல வட்டமான வெண்சுனையை கண்டதும் அதன் அருகே சென்றமர்ந்தான் தூதுவன். பனித்துளி போல தெள்ளிய நீரை கைகளில் முகர்ந்து குடித்தான். தேனடைகள் கரைந்தது போல நீர் இனித்தது. பறம்பின் மண்ணும் நீரும் சுவையானவை என்பதால்தான் மூவேந்தர்களும் இதை கைப்பற்ற துடிக்கின்றனர் என நினைத்ததும் மனம் சுருண்டது. மனதை ஒதுக்கிவிட்டு கண்களால் பாதையை உட்கொண்டு நடந்தான். மேலும் ஒரு சாமம் நடந்ததும் குடில்களும் அவற்றிலிருந்து கரும்புகை வானேறுவதும் தெரிந்தது. காட்டு மல்லியும் மிளகு கொடிகளும் சூழ பலா மரங்கள் காய்த்து தொங்கின. கிராமத்தைச் சுற்றிலும் வேலியாய் சுள்ளி என்னும் முள்மரங்கள் அடர்த்தியாய் வளர்க்கப்பட்டிருந்தன. வரகு, எள், துவரை, அவரையை மக்கள் விதைத்திருந்தனர். எட்டாம் நாள் பிறை போன்று குளம் ஒன்று வெட்டப்பட்டிருக்க ஆண்களும் பெண்களும் ஆநிரைகளுடன் நீராடிக் கொண்டிருந்தனர். பாரியின் கொடியூர் என்றான் இளையவன். ஒளியின் நிழலாய் தொடர்ந்த சிந்தையின் பெருமையை சேரன் கவனித்தான். மரங்களில் அன்னச் சேவல்கள் அமர்ந்திருக்க நிலத்தில் நடந்த மயில்கள் அவர்களை கண்டு கொள்ளாமல் சென்றன. வரகுத்தாளில் குடில்கள் வேயப்பட்டிருக்க முற்றத்தில் பெண் யானையைப் போன்று அகன்ற குதிர்கள் தானியங்களை சேமிப்பதற்காக அமைக்கப்பட்டிருந்தன. அடுப்பு எரிக்க பிளக்கப்பட்ட சந்தன மரக்கட்டைகளின் மணம் காற்றில் மிதந்தது. சுட்ட கற்களால் அமைக்கப்பட்ட வீடுகளினூடே நடந்து குரவைக்கூத்து களத்திற்கு அடுத்து மண்ணை இறுக்கி மரத்தை இலக்கி கட்டப்பட்ட மாளிகையை அடைந்தனர். காலிப்பனை, குடைப்பனை, கூந்தப்பனை மரங்கள் அருகில் வளர்ந்திருந்தன. உள்ளிருந்து செவ்வழிப்பண்ணின் இசை மிதந்து வர காவலன் ஒருவன் தொடர்ந்து வந்தான். யார் இவன் என்று கேள்வி எழுப்பினான். பாரியைக் காண சேர நாட்டிலிருந்து வந்திருக்கும் போர் தூதுவன் என்றான் இளையவன். போர் என்பதை சற்று அழுத்தி உச்சரித்தான். பாணர்கள் இருக்கின்றனர் என்றான் காவலன், போர்த்தூதுவனை குறித்த சிரத்தை இல்லாமல். தூதுவனை நோக்கி திரும்பி காத்திரு என்று கூறிவிட்டு இளையவன் மாளிகையினுள் செல்ல முயல, உன் பெயர் என்ன என்றான் தூதுவன். நிலவன். எதற்கு கேட்கிறாய்? போரில் சந்திப்பதற்காக. போரா? முடிந்தால் மூன்று மலைகளை தாண்டி வாருங்கள் பார்க்கலாம் என்று சிரித்தபடி சென்றான் நிலவன். மாளிகைக்கு வெளியில் காவலர்கள் எவரும் இல்லாததை தூதுவனின் கண்கள் கவனித்தன.
பாரியிடம் எப்படி பேசுவதென்று மீண்டும் எண்ணத் துவங்கினான். மனிதர்களின் சொற்கள் மூங்கிலைப் போல நோக்கத்தை நோக்கி நேராக வளர்வது. இவனது சொற்கள் கொடியின் சல்லி வேரைப் போன்று நாற்புறமும் கிளை பரப்பி விரிவது. நீரை கண்டடையும் வேர்கள் உடல் தடித்து உறிஞ்சுவது போல எண்ணத்தின் திசையை பொறுத்து தகவல் எண்ணத்தின் திசையை பொறுத்து தகவல்களை துளி துளியாய் வடித்தெடுப்பான். எண்ணங்களை உருட்டி சொற்களில் வலை பின்னத் துவங்கினான். சற்று நேரத்தில் இசை நின்றதும் வெளியே வந்த பாணர்களின் முகங்கள் இசையாய் மலர்ந்திருந்தன. மாளிகையின் மேற்புறம் மரத்தால் வேயப்பட்டிருக்க சுவர்களில் வண்ண சித்திரங்கள் வரையப்பட்டிருந்தன. சாளரத்தின் வழியாக நுழைந்த கிளிகள் பழத்தட்டில் சென்று அமர்ந்தன. அகன்ற கூடத்தில் நான்கைந்து இருக்கைகள் இடப்பட்டிருக்க அவற்றின் நடுவில் பாரி வல்லினமாய் உடல், மெல்லினமாய் தோற்றம், இடையினமான ஆடையுடன் முத்தமிழின் மெய்யாய் அமர்ந்திருந்தான். சேர நாட்டிலிருந்து தூதுவன் வந்திருக்கிறான் என்று கூறிய நிலவன் பாரியின் இடதுபுறத்தில் இருந்த இருக்கையில் சென்றமர்ந்தான். பாரியின் அருகிலிருந்த மற்றொரு இருக்கையில் குலமூத்தவரான வாரியன் அமர்ந்திருந்தார். பறம்பின் குலத்தலைவனுக்கு பறம்பை நிர்வகிக்க மூன்று குடிகள் எப்போதும் துணையாய் இருந்தன. திட்டங்களை தீட்டவும் முடிவுகளை எடுக்கவும் உதவியாய் இருப்பவர் வாரியன் என்றும், காடுகளையும் வீரக்கலைகளையும் கற்றுவிக்கும் ஆசானாக இருப்பவர் வைகலான் என்றும், பறம்பின் காவலை உறுதிப்படுத்தி காவலை உறுதிப்படுத்தி வீரர்களை கண்காணிப்பவர் வெள்ளி முடியன் என்றும் அழைக்கப்படுவர். பட்டறிவாலும் குல அறிவாலும் வீரத்தாலும் நியமிக்கப்படுபவர்கள் கொடியூருக்கு குடிபெயர்வர். வாரியன் ஆண்களின் ஐந்தாவது பருவத்தையும் வைகலான் நான்காவது பருவத்தையும் தாண்டியவர்கள். முடியன் மூன்றாவது பருவத்தில் இருந்தான். தூதுவன் என்பதை கேட்டதும் வாரியனின் கண்கள் வியப்பால் விரிந்தன. காலத்தின் ஓட்டத்தால் சுருங்கிய முகத்தில் மடிப்புகளில் குழப்பம் தெரிந்தது. கூர்மையான சிந்தை சொற்களின் ஒலியில் இன்னலை உணர்ந்தன. பாரியின் தந்தை வேல்பரிதி மறைந்ததும் பாரி குலத்தலைவனாக பொறுப்பேற்று இன்னும் ஓராண்டு முடியவில்லை. அதற்குள் சேரத்தின் தூதுவன் இரண்டாம் முறையாக வந்திருக்கிறான். என்னவாயிருக்கும் என்றெண்ணினார். வரச்சொல் என்றான் பாரி. குரலில் இளமை கொப்பளித்தது. விரிந்த மார்பும் திரண்ட தோள்களும் குலத்தின் கொடையாயிருக்க இரும்பென இடையும் வேங்கையை ஒத்த கால்களும் குறிஞ்சி நிலத்தின் கொடையாய் இருந்தன. உள்ளே நுழைந்த தூதுவன் நல்ல உயரமாகவும் திடகாத்திரமாகவும் இருந்தான். கூர்மையான கண்களும் தெளிவான முகத்தையும் பார்த்த வாரியன், இவன் தூதுவன் அல்ல, தூதர்களின் தலைவனாக இருப்பான் அல்லது ஒற்றர்பட தலைவனாக இருப்பான் என்று எண்ணினார். அகவையில் இளைஞனான பாரி அவனை எவ்வாறு கையாளப் போகிறான் என்பதை தெரிந்து கொள்ளும் ஆவல் மேலிட ஏதும் கூறாமல் கவனிக்கத் துவங்கினார்.
உள்ளே நுழைந்த தூதுவன் பாரியை நேராக பார்த்தபடி, சேர சக்கரவர்த்தி மாமன்னர் விராட நாட்டை வெற்றி கொண்ட குடபுலத்தின் பேரரசர் பறம்பின் சிற்றரசரிடம் என்னை போர்த்தூதனாக அனுப்பியுள்ளார் என துவங்கினான். தூதுவன் பாரியை வணங்காததையும் முதல் வார்த்தையிலேயே சேர மன்னனை பெருமைப்படுத்தியதோடு பாரியை சிறுமைப்படுத்தி பேசுகிறான் என்பதை உணர்ந்த வாரியன், பாரி இவற்றை கவனித்தானா என்று தெரிந்து கொள்ள பாரியை நோக்கினார். பாரி சின்ன புன்முறுவலுடன், நான் அரசனல்ல, குடிகளின் தலைவன். இதை அறியாதவனா சேரன் என்று பேச்சை துவங்க, தூதுவன் கையாண்ட மொழியிலேயே பாரி பதிலுரைக்கிறான் என்று நினைத்தார் வாரியன். சமவெளி நிலங்கள் அனைத்தும் சேரமானின் தலைமையை ஏற்று அடிபணிந்து விட்டன. சேரத்திற்கு அடிபணிந்து புரவு வரி செலுத்துமாறு வேந்தர் உங்களுக்கு தூது அனுப்பியிருந்தார். நீங்கள் அதை நிராகரித்து விட்டதால் உங்களுடைய காட்டின் மேல் போர் தொடுக்க திட்டமிட்டுள்ளார். பறம்பு நாடு என்று சொல்வதை தவிர்த்து காடு என்ற சொல்லை தூதுவன் நுட்பத்துடன் பயன்படுத்துவதை வாரியன் கவனிக்க, அதற்காக இருபதாயிரம் வீரர்கள் கொண்ட சினமிகு தானையை திரட்டியுள்ளார். சேரவேந்தரின் நட்பை ஏற்கிறீர்களா அல்லது போரை எதிர்கொள்கிறீர்களா என்று கேட்டு வருமாறு போர் அறத்தின்படி என்னை தூதாக அனுப்பியுள்ளார். இருக்கையில் சாய்ந்து அமர்ந்த பாரி வலப்புறத்திலிருந்த சாளரத்தின் வழியாக வெளியே நோக்கினான். பறவையொன்று காற்று எழுதும் பாடலாய் கீச்சிட்டபடி கடந்தது. இளம் வெயில் மண்ணின் ஈரத்தை முகர்ந்து பனிப்புல்லை உலர்த்த துவங்கியது. தூதுவனை நோக்கி திரும்பிய பாரி, பறம்பு மலையின் வளத்தை கைப்பற்ற வேந்தர்கள் முயல்வது புதிதல்ல. நீரையும் நிலத்தையும் காற்றையும் சமவெளிக்கு கொடையளித்ததே குறிஞ்சி நிலம்தான். பறிக்க இயலாது. சேரனை இரந்து வேண்டுமாறு கூறு, கொடையாய் அளிக்கிறேன், வரியாய் அல்ல என்று சிரித்தான். தூதுவனின் முகத்தில் தசைகள் இறுகின. போர் நிகழ்ந்தால் நூற்றுக்கணக்கான வீரர்களை கொண்டு பறம்பை எப்படி பாதுகாப்பீர்கள் என்று கேட்க, இவ்வளவு துணிச்சலாய் இவன் பேசுவது எதற்காக என வாரியன் யோசித்தார். யானைப்படை செங்குத்தான மலை மீது ஏறாது. இருபதாயிரம் வீரர்களை மட்டும் வைத்து எந்த காட்டை பிடிக்கப் போகிறானாம் சேரன்? ஏதோ கூற வந்த தூதுவன், ஈடிணையற்ற வாட்படையையும் விற்படையையும் சேர நாட்டில் உள்ளது. இருபதாயிரம் வீரர்கள் நினைத்தால் ஒவ்வொரு காட்டையும் எரிய வைத்து முன்னேற முடியும் என்று மாற்றினான். வார்த்தைகளை ஆளத் தெரிந்தவன் இந்த தூதுவன். சொற்களில் கண்ணி அமைத்து பாரிக்கு வலை விரிக்கிறான். சொற்களுக்கு வழிகாட்டவும் தெரியும், வழியை ஏற்படுத்தவும் தெரியும். பாரி அமைதியாக இருப்பதால் சொற்களில் மூலம் மேலும் ஏறி வந்து தாக்குகிறான். பாரியை சினப்படுத்தி பறம்பின் தகவல்களை திரட்ட முயல்கிறான். அதற்காக சாதாரண தூதனை அனுப்பாமல் தலைவனே வந்துள்ளான் என வாரியன் முடிவு செய்தார்.
அல்லது பறம்பின் மலைகளில் புதைந்து போக முடியும் சேர தளபதிகள் நீங்கள் விராட நாட்டை அழித்தது போல பறம்பை எண்ண வேண்டாம். இதை கேட்ட தூதுவனின் முகம் வெளிறியது. எனினும் நொடியில் சுதாரித்தவாறு, பணித்திருக்க இயலாதா? கடல் போன்ற படையை எதிர்த்து போரைத்தான் விரும்புகிறீர்களா என இறுதியாக சேரவேந்தர் கேட்டு வரக் கூறினார். பறம்பு கீழிறங்கி தாக்காது. ஆனால் எந்த சேரனையும் கொடியூரை நெருங்க விடாது. இங்கு வந்த முதலும் கடைசியுமான சேரத் தளபதி நீதான் என பாரி கூற அதிர்ந்து போன பறம்பு வீரர்கள் வாட்களை உருவினர். தூதுவனாக வந்த தளபதியும் பேரதிர்ச்சிக்கு உள்ளானான். வாரியனும் திகைத்து போக பாரியின் பின்னே இதுவரையில் நிழலாக நின்றிருந்த வெள்ளிமுடியன் உருவிய வாளுடன் பாரியின் முன்னால் வந்தான். வாட்களை உறையிடுங்கள். ஏற்கனவே போர் அறத்தின்படி வந்ததாக கூறி தன்னை காயப்படுத்தக்கூடாது என்று சேர தளபதி அடிபணிந்து விட்டார் என்ற பாரி தூதுவனை நோக்கி, நீ செல்லலாம், பறம்பு தற்காத்து கொள்ளும் என்று சேரனிடம் கூறு என்றான். திகைப்பிலிருந்த தளபதி திரும்பி நடக்க, கொடியூர் வரை துணிந்து வந்த உன் பெயரை கூறிச் செல் என்றான் பாரி. உறுதியை மட்டும் அறிந்த கடம்ப மரத்தை குலச்சின்னமாக கொண்ட கடம்பன் நான். புல்லை குலச்சின்னமாக கொண்டவனல்ல. உள்ளீடற்ற அனைத்தும் புல்வகையைச் சார்ந்ததால் பனையையும் புல்லின் இனமாக சான்றோர் வகுத்திருக்க பனையை குலச்சின்னமாக கொண்ட பறம்பினரை பழிக்கிறான் என்பதை வாரியன் கண்டு கொண்டார். உறுதியே வாழ்வு என்று எண்ணுபவர்கள் நீங்கள். கொடையே வாழ்வென அறிந்தவர்கள் நாங்கள். நீ சேர நாட்டைச் சேர்ந்தவனல்ல. எந்த குடியைச் சேர்ந்தவன்? சோழனால் அளிக்கப்பட்ட தேவகுடி. அதை கேட்ட பாரியின் முகத்தில் மகிழ்வு தோன்ற, திசைகளை ஆண்ட தேவகுடியின் மகன் இதுவரை இருந்தது மகிழ்ச்சி என்று கூறிவிட்டு அருகிலிருந்த பறம்பு வீரனிடம், பயணத்தின் களைப்பு நீங்க கடம்பனுக்கு உணவும் ஓய்வும் வழங்கு. அதன் பின்னர் சேர தளபதியை புல்லின் நுனி தீண்டாமல் பாதுகாப்பாக கீழே இறக்கிவிட்டு வா என்றான். இதுவரை இருந்தது மகிழ்ச்சி என்ற புதைக்கும் கூற்றிலும் புல் தீண்டக்கூடாது என் வாள் தீண்டும் என்ற அழிக்கும் குறிப்பாலும் பாரி உணர்த்துவதை புரிந்து கொண்ட தளபதி பாரியின் மதிநுட்பத்தை கண்டு திகைத்து போனான். வந்திருப்பது படைத்தளபதி என்று தெரிந்தும் களத்தில் சந்திக்கிறேன் என்று பாதுகாப்பாய் அனுப்பும் பாரியின் அறமும் வீரமும் கடம்பனை வியப்பில் ஆழ்த்தியது. இதுவே சேர நாட்டில் எவரும் இவ்வாறு வந்திருந்தால் சேரமான் தலையை எடுத்திருப்பான்.
இம்முறை விலக முற்பட்டபோது கடம்பன் தலை தானாகப் பாரியை நோக்கிப் பணிந்தது. வாரியன் பாரியை நோக்கித் திரும்பி, தளபதி என எவ்வாறு கண்டு கொண்டாய்? என்று வினவினார். அவன் நின்ற தோரணை, நிமிர்ந்த நடை, வணங்காமல் நின்ற விதம், வாட்களைப் பிடித்துப் பழகிப்போன கைகளின் தன்மை, கட்டளைச் சொற்களை விரைவாகக் கற்றிருக்கிறான் கடம்பன். தேவகுடியினரை அனுப்பி கொடியூருக்கான வழியைக் கண்டுபிடிக்கச் சேரன் முயல்கிறான் என்றான் முடியன். சோழ நாட்டின் அருகிலிருந்த மலைக் கிராமங்களில் வாழ்ந்தவர்கள் தேவகுடியினர். இயற்கையைப் புரிந்து வழிகளை வரைபடமாய் வடிக்கக் கூடியவர்கள். திசைகளை வகுக்கும் ஆற்றல் பெற்றவர்கள். இத்தன்மை அவர்கள் குலத்தில் வழிவழியாய் இருந்து வந்தது. சோழவேந்தன் அவர்களை முற்றிலுமாக அழித்துவிட்டதாக அனைவரும் நம்பியிருந்தனர். தேவகுடியினராய் இருப்பினும் அவ்வளவு எளிதாக பறம்பிற்கு வழியைக் கண்டறிய இயலாது என்றார் வாரியன். இருபதாயிரம் வீரர்கள் என சேரனின் படைப்பலத்தைக் குறைத்துக் கூறுகிறான். அவர்களிடம் வேறு ஏதோ திட்டம் உள்ளது. சேரனைத் தாழ்த்திப் பேசி அவனைச் சினப்படுத்திய போது தெரிந்தது என்றான் பாரி. எப்படிக் கூறுகிறாய்? முதல் தூதை அனுப்பிவிட்டு போருக்கான தூதை அனுப்ப சேரவேந்தன் இத்தனை திங்கள் தாமதிக்க காரணம் என்ன? வாரியனுக்கு பாரியின் எண்ண ஓட்டம் புரிந்தது. சேரன் வேற எதற்கோ ஆயத்தமாகி வந்துள்ளான். வேறு என்னவாக இருக்க முடியும்? தெரியவில்லை, பார்க்கலாம் என்றான் பாரி சிந்தனையுடன். பாரியை சினமூட்டி தகவல்களைப் பெற வந்தவன் முயற்சிக்க, அதே முறையில் அவனிடம் இருந்து தகவல்களை பாரி திரட்டியுள்ளான் என்று எண்ணுகையில், பாரியைப் போன்று ஒரு மாணவனை நான் இதுவரை கண்டதில்லை என்று மூச்சுக்கு மூச்சு ஆசான் வைகலான் கூறும் வார்த்தைகளின் பொருள் விளங்கத் துவங்கியது. பாரியை பகைவனாய் அடைய தெய்வமும் விரும்பாது என தோன்றியது வாரியனுக்கு. மலையின் நிழல் வானில் படரத் துவங்கியது.